ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கார்டனை பற்றின ஒரு அப்டேட் தான். இது வந்து எங்கள் வீட்டு பின்னாடி நிற்கக்கூடிய காந்தாரி மிளகாய் செடி தான். பார்த்தீங்களா, ஒரு செடி எவ்வளோ பெருசாக நிற்கிதுன்னு பாருங்கள். இது எதுவுமே நாங்கள் நட்டதில்லை. இது ஆல்ரெடி இந்த காக்கா குருவி எல்லாம் இருக்குதுல்ல, அது மூலமாக பரவின ஒரு சீடு தான். ஸோ இது வந்து நிறைய நிற்கிது. இந்த மாதிரி நம்ம பறிக்கும்போது சில மிளகாயெல்லாம் கீழே விழலாம், பறிக்காமல் விட்டது, அந்த மாதிரி ஏதாவது சீடு விழுந்து தான் இந்த மாதிரி நிறைய முளைச்சி வந்திருக்கு. இது வந்து ஒரு மிளகாய் செடி நின்னாலே போதும், நமக்கு தாராளம் நிறைய மிளகாய் இதில் வந்து காய்க்கும். நாங்கள் இதில் இருக்கக்கூடிய அந்த மிளகாய் எல்லாமே எடுத்து இந்த பழுத்ததுக்கப்புறமா பறித்து காய வச்சு மிளகாத்தூள் பொடிப்போம்ல, வத்தல் தூள் பொடிக்கும் போது அதுக்கு கூட போட்டு தான் நாங்கள் வந்து இதை பொடி பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ நம்ம வந்து நார்மலாக இருக்க மிளகாயோட காரத்தை விட இந்த இதோட காரம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த காந்தாரி மிளகாய் வந்து இந்த ப்ரெஷர்லாம் இருக்கும்ல, அவங்க எல்லாமே இது வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு ப்ரெஷரை கண்ட்ரோலாக வச்சுக்கும். அப்புறமா இது வந்து நம்ம சட்னி வைக்கணும்னாலோ இல்லை துவையல் இருக்குதுல்ல, அதை அரைக்கிறதுக்கோ எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து நல்லாயிருக்கும். மற்ற மாதிரி இதை வந்து உப்புல எல்லாம் ஊற போட்டு சிலர் வந்து சாப்பிடுவாங்க. நல்லா காரமாக இருக்கும். ஆனால் எப்படி தான் சாப்பிட்றாங்களோ தெரியலை. ஸோ நம்ம இந்த மிளகாய் செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு செடி நட்டாலே போதும். அதுவும் நம்ம வந்து ஒரு க்ரோ பேக்லேயோ இல்லை ஒரு பாட்லேயோ வச்சு வளர்க்குறத விட இந்த மாதிரி நார்மலாக மண் தரையில் வச்சு வளர்த்தோன்னா இதோட க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு செடியை ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். இது வந்து மிளகாய் செடியிலலாம் நமக்கு வந்து வெள்ளைப்பூச்சி தாக்கம் இருக்கலாம். ஆனால் இதில் வந்து அந்தளவுக்கு வெள்ளைப்பூச்சி தாக்கமே இல்லை. பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து நிறைய மிளகாய் செடி இருக்குது. இல்லாமல் குட்டி குட்டி செடிகளும் நிறைய இருக்குது. இது இன்னொரு செடி தான். நம்ம வந்து ஒரு மெயின்டெனன்ஸே இல்லாமல் வளர்க்குற செடினா இது ஒரு செடி தான். நம்ம தண்ணி ஊற்றினாலே போதும். ஸோ இது வந்து நாங்கள் எப்போவுமே தண்ணி ஊற்றுறதில்லை. என்னைக்காவது ஒரு நாள் தண்ணி ஊற்றுறது. மற்ற மாதிரி மழை பெய்துனா வரக்கூடிய தண்ணி, இது மூலமாக தான் இந்த செடியை இவ்வளோ நாள் உயிர் வாழ்ந்துட்டுருக்கு. Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends. Thank you.